நான் இப்படிதான் இருந்திருக்கேன். குட்டியா இவ்வளவுதான் இருந்திருக்கு. இப்பெல்லாம் இந்த பிளவுஸ் போட்டோம்னா இது போயிடும். இந்த வந்து இந்த முட்டி இது வரையும் தான் போகுது, இதுக்கு மேல வந்து போக மாட்டேங்குது. இவ்வளவுதான் நான் இருந்திருக்கேன் அப்ப. இப்ப அடுத்துதான் ஒரு saree. இந்த saree எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன இயர் கூட பாத்தீங்கன்னா இந்த saree கூட நல்லா நல்லா ஸ்லிம்மா இருப்பேன். அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து போன வருஷம் எடுத்தது. இந்த சாரியில கூட நான் ஸ்லிம்மா இருப்பேன். அதே மாதிரி கன்சீவா இருக்கும் போதும் ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கன்சீவா இருக்கும் போது நம்ம சேனல் ஆரம்பிக்கல, அதோட போட்டோ வந்து நான் ஷேர் பண்ணிருப்பேன். இது வந்து இந்த பேட்டர்ன் உள்ள இப்படிதான் வரும். இது நல்லா, இது வந்து முந்தி சாரியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளா இருக்கிற மாதிரி தெரியும். பட் நம்ம வெளியே வேர் பண்ணி போனோம்னா எல்லாருமே எங்க வாங்குனீங்க நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. என்னோட செலெக்ஷனும் வந்து ரொம்ப நேரம் எல்லாம் எடுக்க மாட்டேன். ஒரு கடைக்கு போனோம்னா ஒரு 5 புடவை எடுத்து போட்டா அதுல ஒரு புடவை வாங்கிட்டு வந்துடுவாங்க, அவ்வளவுதான். எனக்கு அப்படிதான் எடுக்க தெரியும். அவங்கள போய் நம்ம ரொம்ப கஷ்டம்லாம் படுத்த மாட்டேன். இதுவும் வந்து ஒரு சூப்பரான saree, pink colour, pink colour. இது வந்து என் பொண்ணோட காது குத்துக்கும் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கும் கட்டியிருக்கேன். நான் 2 டைமும் நல்லா கட்டியிருக்கேன். இது ஒரு 4-5 டைம் அதுக்கப்புறமா கட்டிட்டேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பேட்டர்ன். இது வந்து ஒரு பொங்கலுக்காக நான் போயிட்டு மேலேயே இருந்துச்சு. saree பார்க்கலான்னு போனேன், மேலேயே இருந்தது. ஓகேன்னு எடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். எடுத்துட்டு பில் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னோட saree collections எல்லாம் அவ்வளவுதான், அவ்வளவுதான். குயிக்கா போய் ஒரு saree எடுத்துட்டு கம்முன்னு வந்துடுவேன். சிலர்லாம் வந்து போனாங்கன்னா அரை நாள் ஆக்கிடுவாங்க புடவை எல்லாம் எடுக்க போனா. அப்புறம் இதுவும் வந்து மேஷோல தான் வாங்கினேன். இதுவும் வந்து 230 ருபீஸ் தான் இது. ஆனா இதுக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணல. போன வருஷம் பொங்கல் வைக்கிறப்ப இது வந்து கட்டியிருந்தேன், அவ்வளவுதான். ஒரு 1 hour கட்டிட்டு சாமி கும்பிட்டு கட்டி வச்சாச்சு. இன்னும் இதுவும் ஸ்டிச் பண்ணல. இது வந்து ஒரு பிரிண்டட் saree. இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எலி கடிச்சிச்சு. நான் வாங்கி ஒரு டைம் தான் கட்டியிருக்கேன். இது வந்து எலி கடிச்சதுனால இதை நான் என்னால கட்ட முடியல. வேற பிளவுஸ் வேர் பண்ணல. பிளவுஸ் ஸ்டிச் பண்ற காசுக்கு நம்ம ஒரு டாப்பும் ஒரு லெக்கின்ஸ் வாங்கினா சரியா போயிடும்ன்றதுக்காக நான் வந்து பிளவுஸ் வந்து அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி அதை தச்சு போட்டு அப்படிலாம் பண்ண மாட்டேன். இது வந்து ஒரு காட்டன் மாதிரினா காட்டனும் கிடையாது, இது மிக்ஸ் காட்டன் அந்த saree. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 450 500 ரேஞ்ச் தான் இதெல்லாம். saree sale பண்ற அக்கா மாதிரி பேசுறேன் நான்.
இந்த saree நான் இன்னும் வந்து ஸ்டிச்சே பண்ணல. ஏன் பண்ணலன்னு தெரியல. நானும் எங்க அக்காவும் வந்து ஒரு பக்கத்துல ஒரு கடைக்கு போய் வாங்கின saree இது. ஆனா நான் இன்னும் தைக்காமையே வச்சிருக்கேன். ஆனா புடவை எடுக்க மட்டும் ஆசை நிறைய இருக்கும் எனக்கு. ஆனா கட்டுறதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது அது மாதிரியான இந்த பிளவுஸ்க்கு கிளாத். அதே மாதிரி புது சாரீஸ் எல்லாம் வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து கண்டிப்பா அதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும். ஊருக்கு போனாதான் எடுத்துட்டு போகணும். நீங்களும் வந்து அது மாதிரி வச்சுக்காதீங்க. புது சாரீஸ் எல்லாம் அப்படியே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த saree எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட பிளவுஸ் வந்து சூப்பரா இருந்தது. அந்த கிளாத் கூடயே இந்த மாதிரி டிசைனோட தான் வந்துச்சு. இங்க வந்து வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்கும். ஹேண்ட்ல வந்து வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்கும். சாரிலயும் பாத்தீங்கன்னா கீழே வந்து வெல்வெட் லைட்டா இப்படிதானே இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கும். கட்டினா செமையா இருக்கும் இது. இதுவும் வந்து ஒரு 2000 அந்த மாதிரி. சாரீலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் பாரிஸ்ல தான் வாங்கினேன். நான் வந்து வேலை செய்யும் போது நான் சென்னையில தான் இருந்தேன். அப்போ வந்து வாங்கினேன். அப்புறம் இது ஒரு saree இருக்கு. இதுவும் இன்னும் தைக்கவே இல்லை. பாத்தீங்கன்னா அந்த இது கூட எடுக்காமயே இருக்கு. இன்னும் இந்த நூல் கட்டு கூட இன்னும் எடுக்கல. உங்களுக்கு தெரியுதா? இப்ப நம்ம பிரிச்சிருவோமா? சைட்டா இருக்கா? பிரிக்க முடியல. இதோட பில்லும் எங்கன்னு தெரியலையே. இதோட பில்லும் எங்கன்னு தெரியல. அதனால நீங்க இந்த மாதிரி யாரும் saree collection வந்து காட்டியிருக்க மாட்டாங்க. சத்தியமா காட்டியிருக்க மாட்டாங்க. 600 பில்லு கிடைச்சிருச்சு. 600. இது வந்து இன்னும் நூல் கட்டு கூட பிரிக்காம இருக்கு. இது எப்ப வாங்கணும்னு எனக்கே தெரியல. இன்னைக்குதான் நானே பாக்குறேன். கலைஞ்சிச்சு. இது அப்புறமா நம்ம போய் எடுத்துக்கலாம். இதுவும் வந்து எனக்கு இதுவும் வந்து கல்யாண saree எல்லாம் வாங்கும் போது அந்த ஒரு டைம்ல எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் நிறைய saree வாங்கியிருந்தேன். அதனால வந்து அப்ப எடுத்த saree தான் இது. இது மாதிரி வரும். அப்புறமா இந்த மாதிரி கிராஸ்ல வரும். அப்புறம் எனக்கு பிளாக் வந்து ரொம்ப ஃபேவரட்டு. என்னோட கலர் வந்து ரொம்ப பிளாக் லைக் பண்ணுவேன். இப்போ வந்து நம்மளுக்கு பிளாக் அதிகமா போடுறது இல்லை நானு.
இது அதுல ஒரு saree, இது மாதிரி வரும். இதுதான் முந்தி. இந்த ஆரஞ்சு கலரா இருக்கிறது முந்தி. இது வந்து பாடி பார்ட் ஃபுல்லாவே வரும். இது வந்து மிக்ஸ்டு காட்டன் தான். நான் காட்டன் நினைச்சு வாங்கிட்டேன், ஆனா இது காட்டன் கிடையாது. அப்புறமா வருவோம் பாண்டிச்சேரி சாரீஸ் எல்லாம் காட்டுறேன். பாண்டிச்சேரினா ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. பாண்டிச்சேரியில வாங்கின saree இது வந்து பாத்தீங்கன்னா இந்த saree வந்து ஒரு 14 வருஷம் ஆகுது. 14 வருஷமா என் கூடவே இருக்கு இந்த saree. இதெல்லாம் நான் வந்து இதோட பிளவுஸ் பாருங்க. 14 வருஷத்துக்கு முன்னாடி படத்துல சொல்ற மாதிரி நான் இப்படிதான் இருந்திருக்கேன். குட்டியா இவ்வளவுதான் இருந்திருக்கு. இப்பெல்லாம் இந்த பிளவுஸ் போட்டோம்னா எங்க போயிடும், எங்க போகுதுன்னு பாப்போம். இங்க பாருங்க, இந்த வந்து இந்த முட்டி இது வரையும் தான் போகுது, இதுக்கு மேல வந்து போக மாட்டேங்குது. இவ்வளவுதான் நான் இருந்திருக்கேன் அப்ப. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை விட 2 மடங்கு மேல ஜாஸ்தியா இருக்கேன். அதனால நான் இந்த saree எல்லாம் வந்து அப்படியே தான் வச்சிருக்கேன். எனக்கு ஆல்டர்னேட் பண்ணி இந்த பிளவுஸ் எல்லாம் நான் தனியா வாங்கிக்கலாம், பட் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். அதனால நான் கட்டுறது இல்லை. மயில் கலர் இது வந்து சூப்பரா இருக்கும். இந்த saree வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து பட்டு saree, checked model. இந்த மாதிரி வரும். பாடி பார்ட்டுல இந்த மாதிரி செக்கடா வரும். இது வந்து முந்தி, முந்தானி வந்து இந்த மாதிரி டிசைனா வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேலும் ஒரு, ஆமா கேல் தான் இருக்காங்க, பரதநாட்டியம் ஸ்டில் மாதிரி இருக்கு. இது வந்து எனக்கு வந்து கிஃப்ட். நான் கன்சீவா இருக்கும்போது, கன்சீவா இல்ல, எனக்கு கல்யாணம் ஆனா புதுசுல வந்து ஒரு அண்ணா கிஃப்ட் பண்ணியிருந்தாரு. அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து கிரைம் பிரான்ச்ல வந்து ஒர்க் பண்றாங்க, போலீஸ், கிரைம் போலீஸ் அவங்க. அவங்க எனக்கு கிஃப்ட் பண்ண saree இதெல்லாம். தங்கச்சிக்காக அண்ணா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு வாங்கினது. அதுல ஒரு அண்ணா அது. பேர்லாம் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம். இது வந்து லாஸ்டா வரும். அப்புறம் இதுவும் இன்னொரு அண்ணா, அந்த போலீஸ் அண்ணாலேயே இன்னொரு அண்ணா எடுத்தது. இது அதோட பிளவுஸு. இந்த மாதிரி வரும். இது பிளைனா வரும், அங்கங்க மட்டும் டிசைனா இருக்கும். முந்தி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் முந்தி.
இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகுது. இங்க பாருங்க, நான் வச்சிருக்கிற அழகே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமா ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து தனித்தனியா அழகா வைக்கணும். எனக்கு வந்து வைக்க தெரியல. இது லென்த்தா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. அதனால நான் வந்து எடிட் பண்ணும்போது பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டும் செகண்ட்னு ரெண்டு வீடியோவா கொடுத்துட்றேன் நானு. இதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ எடுக்கல. ஏன்னா வந்து saree வீடியோலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து காட்டும் போது ஓரளவுக்காக உங்களுக்கு தெரியிற மாதிரி நான் காட்டணும். இப்படி இப்படி காமிச்சிட்டு வச்சிட முடியாது இல்லையா? அதனால டைம் எடுக்கும். ரொம்ப நேரம் வீடியோல யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெரிய பெரிய சேனல்னா அது எவ்வளவு நேரம் போட்டாலும் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டா பார்ப்போம். நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல்லாம் வந்து யாரும் டைம் எடுத்து பார்க்க மாட்டாங்க. இது வந்து இன்னொரு saree. இந்த கிஃப்ட் சாரிலேயே இது தேர்ட் saree. இதுவும் வந்து இந்த மாதிரி நாட் வச்ச பிளவுஸ் தான் வச்சிருக்கேன். நான் அப்பத்துல இருந்தே பிளவுஸ் not வைப்பேன் போல, எனக்கே தெரியல. எல்லா சாரியுமே அப்படிதான். இது வந்து இப்படி வரும். பாடி ஃபுல்லா இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வரும். இது வந்து முந்தி யானை டிசைன் போட்டேன், ஜிகு ஜிகுன்னு இருக்க மாதிரி இருக்கும் இல்ல?
ம்.
இதெல்லாம் கட்டுறதே இல்ல. இது வந்து ஒரு கட்டினா ஒரு 3 டைம் அந்த மாதிரிதான் கட்டிருக்கேன். இப்ப வீடியோ எடுத்துட்டு திருப்பி நாங்க இது எல்லாமே மடிச்சு வைக்கணும். அடுத்ததா இது வந்து ஒரு ஷைனிங்கான ஒரு எப்படி சொல்றது, ஒரு சில்க் saree மாதிரி ஒரு ஷைனிங் கிளாத்து. இது வந்து பிரிண்டடும் ஒரு இதுவாகவும் இருக்கும். பட்டு சாரியும் அப்படியே வந்து இந்த மாதிரி பிரிண்டடும் இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த ஜிகு ஜிகுன்னு பிரிண்டடும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இது வந்து முந்தி. நான் உங்களுக்கு அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். இது வந்து முந்தி, இந்த ஆரஞ்சு கலர், இந்த எல்லோ பார்ட் வந்து பாடி பார்ட். சொல்ல தெரியாம ஏதாவது சொல்லி இருந்தா சாரி, மன்னித்து கொள்வோம். ஏன்னா எனக்கு saree பத்திலாம் அவ்வளோ விளக்கமா சொல்லலாம் தெரியாது. இது அதோட பிளவுஸ் எல்லாமே பாருங்க, நான் காட்டுற எல்லாமே குட்டி குட்டியா தான் இருக்கும்.
இத ஒரு காரணத்துக்காக தான் எனக்கு ஃபிட்டா இருந்தா saree வந்து டெய்லி ஒரு saree இருந்தா வேர் பண்ண ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Saree தான் பெண்களுக்கு வந்து அழகே saree தான். பட் அதை என்னால இப்ப கட்ட முடியல. இதோட saree எங்கன்னே தெரியலையே, இதோட saree எங்கன்னே தெரியல. அப்புறமா இன்னொன்னு எனக்கு இந்த ஒரு ஃபேவரட் இது எனக்கு இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இல்ல, இது செம்ம சூப்பரா இருக்கு. இது வந்து என் பொண்ணோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நான் கட்டியிருந்த saree. இதுவும் வந்து சில்க் பட்டு. இது வந்து முந்தி, முந்தி வந்து இந்த மாதிரி வரும். சூப்பரா இருக்கும், நம்ம கட்டுறதே தெரியாது, நல்லா இருக்கும். அப்புறம் இதுவும் ஒரு saree. இதெல்லாம் கொஞ்சம் சில்க் பட்டு மாதிரியான ஒரு சாரீஸ் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது மாதிரி இருக்கும். இதுல வந்து ஸ்டோன் வரும். அந்த 3 saree, அப்புறம் இப்ப காட்டின இந்த பாக் கலரு, இந்த saree எல்லாமே பாண்டிச்சேரியில வாங்கினதுதான். பாண்டிச்சேரியில வந்து நல்லில வாங்குவோம். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 ருபீஸ் தான் இந்த saree. இது வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா என் பர்ஸ்ல இருந்தே காசு எடுத்து எனக்கே கிஃப்ட் பண்ண saree. அதுதான் இதுல ஸ்பெஷல். இது ஒரு காஃபி கலர்ல இருக்கக்கூடியது. இது ஒரு 500 ருபீஸ் தான். ஒரு 500 கொடுங்கள அப்படின்னாங்க. கடைக்கு போன இடத்துல கொடுத்தேன். எனக்கே saree வந்து கிஃப்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இது யாரு வாங்கினது, யாரு கிஃப்ட் பண்ண சாரின்னு எனக்கே தெரியல. இது அதோட பிளவுஸ். இது வந்து இந்த saree வந்து எனக்கு ரொம்ப வந்து ஸ்பெஷல். என்னோட வளகாப்பு saree. இந்த வளகாப்பு சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ஒல்லியா இருப்பேன். அது போட்டோ இருந்தா நான் வந்து அட்டாச் பண்றேன். இந்த saree காட்டும் போது அந்த போட்டோ வந்து நான் அட்டாச் பண்றேன். நான் அப்ப எப்படி இருக்கேன்னு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருப்பேன். நீங்களே பார்த்துட்டு சொல்வீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த saree வந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டவே முடியல, ரொம்ப லூஸா இருந்துச்சு. அப்புறம் பின் எல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா கட்டி என்னோட வளகாப்பு பண்ண saree இது சூப்பரா இருக்கும். எனக்கு அந்த மெமரியா வந்து என் கூடவே இருக்கு.
இது வந்து இந்த மாதிரி பிளைனா இப்படி வரும். முந்தி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் முந்தி. இந்த saree வந்து பாத்தீங்கன்னா 3000 ருபீஸ். இது பாண்டிச்சேரில இருந்து வாங்கினது. கட்டுறதே தெரியாது. இப்போ கட்டினாலும் பாத்தீங்கன்னா இப்படி பண்ணோம்னா அவ்வளவுதான். இந்த சாரியோட வெயிட்டே அவ்வளவுதான். நல்லா இருக்கும். 3000 4000 எனக்கு தெரியாது, கரெக்டா தெரியாது. ஒரு தெரிஞ்சவங்க ரெண்டமா அவங்க வந்து ஒரு பழக்கம் தெரிஞ்சவங்க, திருப்பத்தூர்ல இருக்காங்க அவங்க. அவங்க வாங்கி கொடுத்த saree. இது எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. இதுவும் வந்து ஒரு 2 டைம் கட்டியிருப்பேன். 2 டைம் இல்ல, ஒரு டைம் தான் கட்டியிருக்கேன். இவ்வளவு டார்க்கா இருக்கிறதுனால நான் கட்ட வேண்டாம் அப்படின்னு கட்டல. பட் இப்போதான் தெரியுது இது மாதிரி கலர்லாம் கட்டினா நல்லா இருக்கும். அப்புறம் அவ்வளவுதான், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து இதுவும் வந்து ஒரு பாலிஸ்டோர் என்ன கிளாத்துன்னு ஒன்றும் தெரியாது எனக்கு. அது மாதிரியான ஒரு கிளாத்து. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அயன் பண்ணணும், கீழெல்லாம் அயன் பண்ணாதான் நிற்கும், இல்லைன்னா வந்து சுருங்கி நிற்குது. அதனால நான் இது கட்டுறது இல்லை. இது வந்து 2 டைம் கட்டியிருக்கேன், அவ்வளவுதான். இது அதோட பிளவுஸ். இதுவும் வந்து இந்த மாதிரி பார்டர் வரும். இதெல்லாம் வந்து ஒரு 500 600 ரேஞ்ச் அந்த மாதிரி சாரி. நான் இன்னொரு நாள் வந்து ரெகுலர் வேர்ஸ் வீட்ல இப்ப நான் கட்டியிருக்கேன் இல்லையா, இது மாதிரியான சாரீஸ் எல்லாம் ரெகுலரா கட்டக்கூடிய சாரீஸ் தனியா போடுறேன். இது வந்து எனக்கு ஓரளவுக்கு வெளியில போனா நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற saree எல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இது வந்து எங்க அக்காவோட saree, என்னோட saree கிடையாது. அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப நான் எங்க வெளியில போகணுன்றதுனால எனக்கு கொடுத்தாங்க. அதனால நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மனுக்காக அவங்க கிஃப்ட் பண்ணிருக்காங்க. அம்மனுக்கு எடுத்து கொடுத்த saree இது. அது திருப்பி வந்து ஏலம் விடும்போது அவங்க கொடுத்த saree அவங்களே வாங்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்க அவ்வளோ யூஸ் பண்றது கிடையாது. இது இப்படிதான் இருக்கு. சரி, அக்கா கொடுத்ததுனால நான் ஒரே டைம் தான் கட்டியிருக்கேன். அதனால இது சரி அப்படியே வச்சிருக்கோம். சரி, பட்டு தானே அப்படியே வச்சுப்போம். பெரியம்மா கொடுத்து சொல்லிட்டா. அப்புறம் இப்ப இதுக்கு முன்னாடி காமிச்சதுக்கு மாதிரி ஒரு saree இதுவும். இது பிளைனா வந்து இப்படிதான் ஒரு பாக்கு கலர் மாதிரி வரும். கீழே வந்து இந்த மாதிரி ஜரி, கோல்டன் ஜரி மாதிரி வரும். இதுவும் வந்து ஒரு டைம் 2 டைம் தான் கட்டியிருப்பேன்.
அப்புறம் இது ஒரு saree. இது வந்து பிளவுஸே வந்து இன்னும் ஸ்டிச் பண்ணல, ஆனா ஒரு டைம் கட்டியிருக்கேன், அவ்வளவுதான். இது வந்து முந்தானிக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து பாடி பார்ட். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச விதத்துல வந்து நான் வந்து saree எல்லாம் காமிச்சிருக்கேன். இன்னொன்னு, என்கிட்ட இருக்கிற சாரிலேயே கொஞ்சம் காஸ்டா, இதோட saree எங்கன்னு தெரியல. இதுவும் ஒரு பட்டு saree தான். அதோட பிளவுஸ் மட்டும் தான் இருக்கு. அது அம்மா வீட்டுல இருக்கா என்னன்னு. மெரூன் கலர்ல ஒரு saree வரும். இந்த மாதிரி பிளவுஸ் மெரூன் கலர்ல saree. என்கிட்ட இருக்கிற சாரியே காஸ்டான saree இதுதான். இது பியூர் பட்டு, பியூர் பட்டு. உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பஞ்சு பஞ்சா வந்துருச்சு. அதனால நான் யூஸ் பண்றது இல்லை. என் கல்யாணத்துக்கு எடுத்த saree செம வெயிட்டா இருக்கு. காட்டுறேன். இது ஃபுல்லா வந்து பாடி பார்ட். இது வந்து 16,000மோ என்னமோ இது. இப்ப டிஸ்கவுண்ட் போக என்னன்னு தெரியல. இது வந்து பியூர் பட்டு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து பியூர் பட்டு சார். முந்தானி வந்து இதுதான் முந்தி. அதனால நான் இதை பத்திரமாக வச்சு கொண்டிருக்கிறேன். இப்ப ஏதாவது கட்டுவேன், கல்யாண நாள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டே வந்தா கட்டுவேன். இப்போ வந்து கட்டுறது இல்லை. கல்யாண நாளுக்கே ஒரு saree அது மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்குறதுனால அதனால கட்டுறது இல்லை. இது அப்படியேதான் இருக்கு. என்கிட்ட இருக்கிறதுலே காஸ்டான சாரீனா இது ஒண்ணுதான். நிறைய saree வந்து நாங்க சென்னை வர்றதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்பு சொகர்னு சொல்லி ஊர்ல வந்து இடம் அந்த மாதிரி ஷாப் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பொதுவா வந்து வேஸ்ட்டு ஃபுட்டு நம்ம எப்படின்னா அடுத்தவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி ஒரு அன்பு சொகர்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பாதி ட்ரெஸ் கொடுத்துட்டேன். பாதி ட்ரெஸ் வந்து கொஞ்சம் தையல் விட்ட மாதிரி அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குப்பை தொட்டியில் போட்டேன். அதனால எங்ககிட்ட வந்து இப்பயும் பாத்தீங்கன்னா 3 மூட்டை இருக்கு ட்ரெஸ்ஸு. அதெல்லாம் காட்டணும்னா வந்து ஒரு 4 நாள் ஆகும். அதனால என்ன மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அதிகமா காசு வீண் பண்ணாதீங்க. அது எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. நான் வந்து சேவிங்ஸ் அதிகமா பண்ணல.
இந்த மாதிரி வந்து ஜாலியா ட்ரெஸ் வாங்கி அது மாதிரிலாம் பண்ணி கொஞ்சம் அப்படி இது ஜாலியா இருந்துட்டுனேக்காண்டி பேங்க்ல போட்டு சேவிங்ஸ் பண்ணாம விட்டுட்டேன். அது எனக்கு இப்பதான் தெரியுது. அதனால நான் வந்து ஒரு 4 வருஷமா ட்ரெஸ் எல்லாம் வாங்குறது இல்லை. அப்படி ட்ரெஸ் வாங்கினாலும் ஒரே ஒண்ணு இல்ல 2, அதுக்கு மேல எடுக்கிறது கிடையாது. அதனால என்கிட்ட இருந்த விஷயத்தெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். சாரீஸ் எல்லாம் ரெகுலர் வேர்ஸ் சாரியும் வந்து வீட்டுல நம்ம கட்டக்கூடிய சாரி. அடுத்த இன்னொரு டைம் எப்பயாச்சும் வீடியோ எடுத்து போடுறேன். செல்வி சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டீங்களா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் டிலே பண்ணதுக்கு சாரி. பாருங்க, மற்ற சிஸ்டர்ஸும் வந்து என்கிட்ட இருக்க saree எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான், இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.